எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam நாற்பது. அடி வாங்கினேனோ கொங்கு பிராட்டியை போலே. இந்த ராமானுஜர் கதையை திருக்கோளூர் பெண் பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். இது ராமானுஜர் கதை என்பதால் ராமானுஜர் புன்முறுவலுடன் ரசித்து கொண்டிருந்தார். இங்கு அடி வாங்கினேனோ என்னும் சொல் திருவடியை குறிக்கிறது. யாருடைய திருவடியை இந்த கதையில் பார்ப்போம். கொங்கு தேசத்தில் பனிரெண்டு வருடங்களாக மழை பொழிந்தது. வேறு வழி இல்லாமல் கொங்கு பிராட்டி தன்னுடைய கணவருடன் திருவரங்கம் வந்து சில நாட்கள் தங்கினாள். அவளுடைய இயற்பெயர் சுமதி. திருவரங்கம் சன்னதியை சுற்றியுள்ள வீதிகளில் ஸ்ரீ ராமானுஜர் ஒரு இல்லத்தின் வாயிலில் சென்று பிக்ஷைக்கு நிற்பார். ஒரு பசுமாட்டின் மடியை கறக்கும் நேரத்திற்குள் வீட்டு பெண்மணி உள்ளிருந்து வந்து பிக்ஷை அளிக்க வேண்டும். இல்லையென்றால் அன்று அவருக்கு உணவு கிடையாது. இது அனுதினமும் நடந்து வந்தது. இதற்கு மாதுகரம் என்ற பெயர். நூற்றுக்கணக்கில் சிஷ்யர்கள் சுவாமி ராமானுஜருடன் வருவார்கள். இது ஒரு திருவிழா போல நடக்கும். ஒரு நாள் இது போல நடந்து கொண்டிருந்த போது உடையவரின் தேஜஸை பார்த்து விட்டாள் கொங்கு பிராட்டியார். தன்னையும் அவரின் அடியாராய் சேர்த்து கொள்ளுமாறு வேண்டினாள். உடையவரும் துவயம் என்னும் மந்திரத்தை உபதேசித்தார். பஞ்ச சமஸ்காரம் செய்து வைத்து ஸ்ரீ வைஷ்ணவ பெண்ணாக அவளை மாற்றினார். காலங்கள் கடந்துவிட்டது. கொங்கு தேசத்தில் நிலைமை மாறிவிட்டது. மீண்டும் கொங்கு பிராட்டியார் கொங்கு தேசம் கிளம்ப உத்தேசித்தாள். உடையவரிடம் சென்று, சுவாமி, அடியேன் கொங்கு தேசம் செல்ல விரும்புகிறேன், தங்களின் சம்மதம் வேண்டும் என்று கூறினாள். உடையவரும் சம்மதித்தார். உடனே கொங்கு பிராட்டியார் ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டால், உங்களது நினைவாக உங்களது திருவடியை அடியேனுக்கு தர வேண்டும் என்று வேண்டினாள். ஸ்ரீ ராமானுஜரும் சம்மதித்து திருவடியை கொடுத்தார். காலங்கள் ஓடிவிட்டது. சோழனின் கொடுமையால் காவி தவிர்த்து வெள்ளை உடுத்தி ஸ்ரீ ராமானுஜரின் அடியார்கள் கொங்கு மண்டலம் சென்றார்கள். ஒரு நாள் ஒரு குடிலின் அருகே ஒதுங்கினார்கள். அந்த குடில் கொங்கு பிராட்டியாரின் குடில். வந்திருப்பவர்களை பார்த்ததும் பெரும் மகிழ்ச்சியில் திளைத்த கொங்கு பிராட்டியாரும் அவரது கணவரும் அவர்களுக்கு அமுது பரிமாற தங்களுக்கு கருணை புரியுமாறு வேண்டினார்கள். ஸ்ரீ ராமானுஜர் வைணவ சம்பந்தம் இல்லாத இல்லத்தில் அவர்கள் உணவு அருந்துவதில்லை என்று சொன்னார்கள். அந்த பெண்ணிடம் அவருடைய சீடர்கள் அவளுக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பந்தம் இருக்கிறதா என்றும் கேட்டார்கள்.
அப்போது கொங்கு பிராட்டியார் சொன்னார், திருவரங்கத்தில் எம்பெருமானின் வைணவ சம்பந்தம் பெற்றவள் நான் என்று கூறி அவரது பாதுகைகளை எடுத்து காட்டினாள். மேலும் தான் திருவரங்கத்தில் வசித்ததையும் அவரால் பஞ்ச சம்ஸ்காரம் செய்ததையும் கூறினாள். அடியார்களின் சந்தேகங்கள் தீர்ந்துவிட்டது. பாதுகைகளை வாங்கி வணங்கினார்கள். கண்ணீர் நீர் ததும்ப அவர்கள் முகத்தை பார்த்த கொங்கு பிராட்டியார், வெண்ணிற உடையில் தங்களை அடையாளம் காணாதது என்னுடைய தவறுதான், அடியேனை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டினாள். பின்னர் உடையவரின் சம்மதத்துடன் வந்திருப்பவர்களுக்கு அனைவருக்கும் அமுது படைத்தார் கொங்கு பிராட்டியார். இந்த கதையை சொன்னவுடன் திருக்கோளூர் பெண்பிள்ளை கேட்டாள், கொங்கு பிராட்டியார் போல் ஆச்சாரியாரின் பாதுகைகளை வேண்டி பெற்றேனா என்று ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டாள். ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறு ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொலியில் காண்போம். நாமும் கொங்கு பிராட்டியார் போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தி ஆச்சாரியார் இடத்திலும் பக்தி செலுத்தி வணங்கி வேண்டி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.